நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், தீவிரமான காதல். என் கூட இருந்தவங்க பூரா என்ன தெரியுமா சொன்னா, டேய் இப்படி ஒரு பாப்பாத்திய போய் லவ் பண்றியடா, சீரழிஞ்சு செங்க சொமப்படா நீ அப்படின்னு. ஒரு அக்ரஹாரம் அங்க ஒண்ணு உண்டு. அங்க ஒருத்தர் வந்து வீடு வாங்கினார் அம்மன் சன்னதியில. அவருக்கு தொழில ஏதோ நஷ்டம். உடனே சொல்லிட்டாங்க, பாப்பான்ட்ட வீடு வாங்கினா பத்தியா, அதுதான் இவனுக்கு நான் அழிஞ்சு போயிட்டான். எங்க அம்மா என்னை பார்த்து சொல்லியிருக்காங்க, உனக்கு ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனை இருக்கேடா, நீ எதுக்குடா மூச்சுக்கு மூச்சு பாப்பான் பாப்பான்னு சொல்லி சொல்லி அவன் வாயில போய் விழுவுற, இருக்கிற தோஷம்லாம் பத்தாதா, பிரம்மகத்தி தோஷம் வேற வேணுமா? அப்ப இந்த மூ இந்த மூணு சம்பவங்களும் தனித்தனியான சம்பவங்கள்னு நம்ம பார்க்க கூடாது. இதுதான் வந்து தமிழ் தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையாக இருக்கு. யாரோ ஒருத்தன் வந்து இப்படி சொல்றான் அப்படின்ன உடனே சரி அதை வந்து கடந்து போறாங்க பாருங்க எல்லாரும். ஏன்னா அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ப நம்பக்கூடிய ஒரு மனநிலையில தான் இன்னைக்கு மக்கள் இருக்காங்க. நான் கல்லூரி படிச்ச காலத்துல நான் நானும் உண்மையிலேயே சொல்ல போறேன் பயந்துட்டேன். அப்போ அப்போ வந்து நம்ம வந்து தீவிரமான பக்தி மாணவராக இருந்தோமா, பயந்துட்டேன். அப்புறமா அந்த காதல் வந்து வேறு சில காரணங்களுக்காக அது புட்டுக்குச்சுன்னு வைங்களேன். ஒரு பொண்ணை லவ் பண்ணதுக்கே என்ன சொல்லி வச்சிருக்காங்க, எங்க வீட்டு பொண்ணெல்லாம் நீ லவ் பண்ணனா சீரழிஞ்சு ஏழு ஜென்மத்துக்கு செங்க சுமப்ப அப்படின்னா. அந்த செங்க சுமப்ப அப்படின்றது வந்து அவ்வளவு கடுமையான உடல் உழைப்பு சார்ந்த வேலைன்றதுக்காக அதை சொல்றது. அப்போ யாரோ ஒருத்தர் தொழில நஷ்டமானா அதுக்கும் போய் அக்ரஹாரத்துல வீடு வாங்கினதுனாலதான் ஒரு பாப்பானோட சாபம் தான் உனக்கு இதாயிடுச்சு. அப்ப இந்த மனநிலை முதல்ல மக்கள் மனசுல மாறணும். மாறாத வரை இவங்க எல்லாம் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க.
இந்த பிராமண தோஷம் பிரம்மகத்தி தோஷம் ஏமாத்திட்டு இருப்பாங்க.
ஆமா, புடலங்காய் தோசம் புண்ணாக்கு தோசம்னு இவனுங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் நிறுவலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் வாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் ரங்கராஜன் நரசிம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ப்பனர், அவர் வந்து உதயநிதி குறித்து ரொம்ப கேவலமா பேசினார் என்பதற்காக கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே வந்து அவரை பற்றி ஒரு போராளி, அவர் வந்து சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்காக போராடக்கூடியவர், தன்னுடைய சொந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பின்பற்றக்கூடியவர்கள் மீது கூட விமர்சனம் செய்யக்கூடியவர், ஒரு உறுதியான போராளி, கொஞ்சம் கூட சமரசம் இல்லாத நபர், இப்படித்தான் பேசப்பட்டிருந்தது. அவர் கைதாகி உள்ள போனாரு. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசுறாங்க. அவர் கூட இருக்கிறவங்க அவங்களோட அவங்களுடைய அந்த வைஷ்ணவத்தை பிராக்டிஸ் பண்றவங்களே கடுமையா விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. இப்ப சமீபத்துல வந்து துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் வந்து சொல்றாரு, அவர் சொல்றதெல்லாம் அருவருப்பா இருக்குது, இவ்வளவு மோசமான ஒரு ஆளா ரங்கராஜன் நரசிம்மன் அப்படின்ற மாதிரி தெரியுது. உங்களுடைய பார்வை?
நீங்க போற போக்குல ஒண்ணு சொல்லிட்டீங்க ஒரு கேள்வி ஆரம்பத்துல, உதயநிதி குறித்து அவதூறாக பேசினதுக்காக அவரை வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. வழக்கு அப்படி இல்லை, அதை நாம முதல்ல தெளிவுபடுத்துறோம். ஏன்னா சில விஷயங்களை வந்து நம்ம போற போக்குல டேக் it for granted மாதிரி எடுத்துக்கிறோம்.
உதயநிதி குறித்து அவர் அவதூறாக பேசினார், வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா எப்படி அர்த்தமாகுது? ஏற்கனவே திமுக அரசுனாலே பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்னு வேற எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதனாலதான் பார்ப்பனர் என்ற காரணத்தினால அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க அப்படின்ற தொனிக்கு அந்த கேள்வி கொண்டு போயிடுது பார்வையாளர்.
ம், ம். இல்ல, ஆனா அவரை தானே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஜியர் வந்திருந்தாரு, ஒரு காலை கழுவி தண்ணியை குடிச்சாரு என்பது போலெல்லாம் அவரை குறித்து பேசியிருந்தாரு.
பேசுனது உதயநிதியை குறித்து அவர் பேசினாரு. வழக்கு போட்டது தமிழக அரசு இல்லை, உதயநிதியும் கிடையாது. வழக்கு போட்டது எந்த ஜியரோட காலை கழுவுனதாக இவர் சொன்னாரோ அந்த ஜியர் தான் வழக்கு போட்டிருக்காரு. அதைத்தான் நான் இங்க தெளிவுபடுத்தணும்னு சொல்ல வந்தேன். என்னன்னா, போற போக்குல நம்ம அந்த கேள்வியை அப்படியே கடந்து போயிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், பார்வையாளர்களுக்கு என்ன தோணும்னா, உதயநிதியை பத்தி அவர் பேசினாரு, உதயநிதி கேஸா போட்டு தூக்கி உள்ள வச்சுட்டாரு, அவர் துணை முதல்வர்ன்ற அதிகார துணியில அந்த அதிகார அத்துமீறல்ல ஒரு பார்ப்பனர் பாவம் சிக்கி தவிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும் அந்த கேள்வின்றதுக்காக தான் அதை கிளாரிஃபை பண்ணணும்னு நான் சொல்றேன். வழக்கு எதன் மூலமாக போடப்பட்டிருக்குன்னா, உதயநிதியை குறித்து இவர் தவறாக பேசுறாரு. என்ன சொல்றாரு, அவங்க வந்தது வந்து அந்த மூணு ஜியர்களும் வந்தது ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்காக வந்திருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க புத்தக வெளியீட்டு விழாக்காக வரல, அது ஒரு போர்வை தான், சேகர் பாபு மூலமாக சொல்லி அனுப்பி, ஏன்னா கோயில்னாலே சேகர் பாபு டிபார்ட்மெண்ட்ன்ற மாதிரி பிராமண தோஷத்தை நீக்குவதற்காக இப்படி உதயநிதி வந்து அவர் காலை கழுவி பிராமண போஜனம் பண்ணி சன்மானம்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி தன்னுடைய பிராமண தோஷத்தை கழிச்சிட்டாரு,
பிராமண தோஷத்தை நீக்குவதற்காக, சனாதனம் குறித்து பேசுனதுனால பிராமண தோஷம் வந்துடுச்சு.
ஆமா அப்படின்னு அவர் சொன்னார். இதுல இன்னொரு விஷயம், நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லுவாங்க கேளுங்க. நான் கல்லூரி முடித்த காலத்தில் கடைசி வருஷத்தை முடிச்சுட்டு பிஜிக்கு சீட்டு கிடைக்காம நடுவில் ஒரு சின்ன கேப்ல இருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், தீவிரமான காதல். என் கூட இருந்தவங்க பூரா என்ன தெரியுமா சொன்னா, டேய் இப்படி ஒரு பாப்பாத்தியை போய் லவ் பண்றியடா, சீரழிஞ்சு செங்க சுமப்படா நீ அப்படின்னு. ஒரு அக்ரஹாரம் அங்க ஒன்று உண்டு. அங்க ஒருத்தர் வந்து வீடு வாங்கினார் அம்மன் சன்னதியில. அவருக்கு தொழில ஏதோ நஷ்டம். உடனே சொல்லிட்டாங்க, பாப்பான்ட்ட வீடு வாங்கினா பத்தியா, அதுதான் இவனுக்கு நான் அழிஞ்சு போயிட்டான். எங்க அம்மா என்னை பார்த்து சொல்லியிருக்காங்க, உனக்கு ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனை இருக்கேடா, நீ எதுக்குடா மூச்சுக்கு மூச்சு பாப்பான் பாப்பான்னு சொல்லி சொல்லி அவன் வாயில போய் விழுவுற, இருக்கிற தோஷம்லாம் பத்தாதா, பிரம்மகத்தி தோஷம் வேற வேணுமா? அப்ப இந்த மூ இந்த மூணு சம்பவங்களும் தனித்தனியான சம்பவங்கள்னு நம்ம பார்க்க கூடாது. இதுதான் வந்து தமிழ் தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையாக இருக்கு. யாரோ ஒருத்தன் வந்து இப்படி சொல்றான் அப்படின்னு உடனே சரி அதை வந்து கடந்து போறாங்க பாருங்க எல்லாரும். ஏன்னா அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ப நம்பக்கூடிய ஒரு மனநிலையில தான் இன்னைக்கு மக்கள் இருக்காங்க. நான் கல்லூரி படிச்ச காலத்துல நான் நானும் உண்மையிலே சொல்ல போறேன் பயந்துட்டேன். அப்போ அப்போ வந்து நம்ம வந்து தீவிரமான பக்தி மாணவராக இருந்தோமா, பயந்துட்டேன். அப்புறமா அந்த காதல் வந்து வேறு சில காரணங்களுக்காக அது புட்டுக்குச்சுன்னு வைங்களேன். ஒரு பொண்ணை லவ் பண்ணதுக்கே என்ன சொல்லி வச்சிருக்காங்க, எங்க வீட்டு பொண்ணெல்லாம் நீ லவ் பண்ணனா சீரழிஞ்சு ஏழு ஜென்மத்துக்கு செங்க சுமப்ப அப்படின்னா. அந்த செங்க சுமப்ப அப்படின்றது வந்து அவ்வளவு கடுமையான உடல் உழைப்பு சார்ந்த வேலைன்றதுக்காக அதை சொல்றது. அப்போ யாரோ ஒருத்தர் தொழில நஷ்டமானா அதுக்கும் போய் அக்ரஹாரத்துல வீடு வாங்கினதுனாலதான் ஒரு பாப்பானோட சாபம் தான் உனக்கு இதாயிடுச்சு அப்ப இந்த மனநிலை முதல்ல மக்கள் மனசுல மாறணும். மாறாத வரை இவங்க எல்லாம் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க.
இந்த பிராமண தோஷம் பிரம்மகத்தி தோஷம்னு ஏமாத்திட்டு இருப்பாங்க.
ஆமா, புடலங்காய் தோசம் புண்ணாக்கு தோசம்னு இவனுங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் வேற ஏதாவது வார்த்தை போடணும்னா போட்டுக்கிட்டோம் மற்றவங்க, நம்ம அந்த வார்த்தையெல்லாம் பேச முடியாது. இது என்ன சொல்ல வரேன்னா, இது அடிப்படையாக இப்படி ஒரு மனநிலை இருக்குன்றது ஒண்ணு. அதனாலதான் இந்த ரங்கராஜனை பார்த்து எல்லாரும் ஏதோ போராளின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு துணை முதல்வர் பிரம்மஹத்தி தோஷத்தை கழிச்சுக்கிறதுக்காக அவர் ஒரு பரிகாரம் பண்ணாரு, அந்த பரிகாரத்தை இவர் வெளியே சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவரை ஜெயில தூக்கி போட்டாங்கன்ற மாதிரி அதை கொண்டு போக ட்ரை பண்றாங்க.
வழக்கமாக பார்ப்பனர்கள் யாராவது கைது செய்யப்பட்டால் அல்லது அவர் கருத்து சொன்னதுக்காக கைது செய்யப்பட்டால் அவர்கள் வந்து கருத்துரிமை இப்படிலாம் சொல்லி நிறைய அறிவுஜீவிகள்லாம் வருவாங்க. rangaraj pandey, மாரிதாஸ் போன்றவர்கள் கூட வருவாங்க. இந்த முறை அவங்க கூட ஜகா வாங்கிட்டாங்களே, என்ன காரணம்?
அதிகாரத்தோடு ஒண்டி இருப்பது, ஒன்றி இல்லை, ஒண்டி ஒன்று கொடுத்தனோம் அந்த மாதிரி ஒண்டி வாழும் அந்த பார்ப்பனிய பழக்கம். நீங்க வந்து இப்ப இதே ரங்கராஜ நரசிம்மன் மேல ஒரு கிருஷ்ணவேல் கேஸ் போட்டிருக்கேன்னு வைங்க, அவ்வளவு பேரும் என் மேல வந்து பாஞ்சிருப்பாங்க. அவர் வந்து ஒரு இப்ப சனாதனத்தை பத்தி பேசினப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க, அவரு வந்து எல்லாம் பாஞ்சு கொதறி வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப கேஸ் போட்டுக்கிறது யாருன்னா ஜிஆர். அப்போ ஒரு இன்ஸ்டிடியூஷன் பெருசா ஒரு தனியான பார்ப்பனர் பெருசான்னு கேட்டீங்கன்னா பார்ப்பனர்கள் எப்போ இன்ஸ்டிடியூஷன் பக்கம் தான் நிற்பாங்க. இது வந்து நீங்க சங்கர்ராமன் கொலை வழக்கிலே பார்க்கலாம். சங்கர்ராமன் முக்கியமான, சங்கர்ராமன் ஒரு ஆடிட்டர், பார்ப்பன ஆடிட்டர், ஓகே நல்லவர், நல்ல கணக்கு போடுவார் அப்படின்னு பார்ப்பாங்க. நீங்க வந்து ஜெயந்திரருக்கே எதிராக வந்தியா அப்படின்னா, நீ ஒண்ணு ஜெயந்திரன் தான், எங்களுக்கு ஜெயந்திரர் தான் முக்கியம், ஜெயந்திரரை அரெஸ்ட் பண்ணுன்னு ஜெயலலிதா சொல்றாங்க. இப்ப ஜெயந்திரர் முக்கியமா ஜெயலலிதா முக்கியமானா எங்களுக்கு ஜெயலலிதா தான் முக்கியம். இதைத்தான் அந்த காலத்துலயே ஒரு மகான் சொல்லியிருக்காரு, சங்கம் முக்கியமா சோறு முக்கியமான சோறு தான் முக்கியம் அப்படின்னு. அந்த மகான் வந்து ஒன்றரை வயசு தான் அவருக்கு, ஆனாலும் அந்த வார்த்தை வந்து ஒரு பொன்னால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். சங்கம் முக்கியமா சோறு முக்கியமான சோறு தான் முக்கியம்.
இதுல ரங்கராஜ நரசிம்மன் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வந்திருக்குது. அமெரிக்காவிலே கூட வந்து அவரை வந்து நாடு கடத்தியிருக்கிறாங்க, ஆபாசமா பொது வெளியில நடந்து கொள்ளக்கூடியவர் அப்படின்னு அப்படி கூட இருக்குது. ஆனால் பேசுவது ஒரு மதம் சார்ந்ததுன்னு பேசுறாரு. அவரை வந்து இப்போ துஷ்யந்த் ஸ்ரீதர் சொல்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப அருவருப்பா இருக்குது.
ஆமா, அது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, யாரோ ஒரு லாயரை பார்த்து சொல்லிட்டு, இதெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்காத, போய் உன் புருஷன்ட்ட வச்சுக்கோ அப்படின்னாராம். துஷ்யந்த் ஸ்ரீதரை பத்தி சொன்னாராம். அந்த அம்மாவுக்கு வந்து அவர் ரொம்ப, எனக்கு அந்த பையன் வந்து சின்ன பையன் தான், அந்த பையன் சின்ன வயசு பையன் தான், பேசுறதெல்லாம் கொஞ்சம் லூஸ்தனமா தான் இருக்கும். ஒரு சில நேரம் மாத்தி கீத்தியெல்லாம் பேசுவாப்புல. ராமர் வந்து கறி சாப்பிட்டாரு, ஆமா சாப்பிட்டாரு, அவர் சத்திரியா சாப்பிட்டு தானே ஆகணும், இல்லைன்னா எப்படி சண்டைக்கு போவாரு,
வால்மீகி ராமாயணத்துல அப்படி இருக்குது, உண்மைதான்.
ஏன் இல்லைன்னா எப்படி சண்டைக்கு போவாரு?
அதுக்காக தான் அவர் வந்து முதல்ல ஃபைட்டுக்கு வர்றாரு. துஷ்யந்த் ஸ்ரீதர் வந்து இந்த மாதிரி ராமாயணத்துல அப்ப வந்து நீ கடவுளை வந்து நீ வந்து மதிப்பு குறைக்கிற அப்படிங்கிற மாதிரி அவர் கோவிச்சுக்கிட்டாரு.
ஆமா, அப்படிதான் கோச்சிக்கிட்டாரு. ஆனா வேற மாதிரி கோ கோச்சிக்கிட்டது எந்த ரேஞ்சுக்கு கோச்சிட்டு இருக்காருன்றது தான் விஷயமே. இப்ப இந்த பையன் என்ன சொல்றாப்புலன்னா, ரொம்ப எனக்கு அது கஷ்டமா இருந்ததுங்க உண்மையிலே சொல்றேன்.
சரி,
அந்த அவர் சொல்லும்போது, துஷ்யந்த் சொல்லும்போது மத்த எல்லாம் சிரிப்பா இருக்கும், சில நேரம் சில நேரம் கடுப்பா கூட இருக்கும். இந்த வாட்டி எனக்கு கடுப்புலாம் கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. ஐயோ பாவம் அந்த பையனை போய் ஏன் இப்படி சொன்னாப்புலன்னு. அது சொல்றாப்புல, அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அறுபத்தி ஏழு வயசு இருக்குங்க.
அவங்களையும் என்னையும் சம்மந்தப்படுத்தி பேசுற அந்த ஆளு டேட்டிங் போய் போய் நக்குன்னு சொல்றாரு.
டேட்டிங் பார்ட்னர்னு சொல்றாங்க.
இப்படி அவரோட அந்த பார்ப்பன பாஷையிலே சொல்றாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, நான் வந்து அவங்க பையன் வயசு கூட இல்ல, அதுக்கும் கம்மி தான் நானு. அப்படிப்பட்ட அவங்க போய் எனக்கு கூட இப்படி எல்லாம் பேசுறாரு, பேசிட்டு நக்குன்னு சொல்றாரு. ஏன் எதுக்கு கேட்டாலும் போய் நக்கு நக்குன்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்லியிருக்காரு. அப்பல அந்த பையன் பாவம் பா மனம் புண்படும் விதமாக பேசப்பட்டது வந்து ஒரு பார்ப்பனர்ன்றதுக்காக நம்ம வந்து போ அப்படின்லாம் போ பேசுறது வந்து அநாகரிகமான விஷயம்.
ஆதரிக்க முடியாது, ஆதரிக்க முடியாது.
அவர்களுக்குள்ளேயே பேசிட்டாலும் புலவர்களுக்குள் சண்டை சர்ச்சை தேவைதான், ஆனால் அது கெட்ட வார்த்தையாக மாறிவிடக்கூடாது அப்படின்றதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். ஏன்னா ஜியர் இதுல இன்னொரு விஷயம் நீங்க பா பாராட்டணும் அந்த பையனை. அவங்க ட்ரெடிஷன் படி பார்த்தீங்கன்னா துஷ்யந்துக்கு வந்து இந்த ஜீயர்களெல்லாம் வந்து போய் வணங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து வடகலை சேர்ந்தவர், சரிங்களா? வடகலை ஜீயர்கள்லாம் வேற, இவங்க தென்கலை ஜீயர்கள்.
ஆமா, ராமானுஜர் அந்த வழியில வந்தவங்க.
இல்ல, ராமானுஜர் தான் உருவாக்குனதுங்க அது. அதாவது நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ராமானுஜர் உருவாக்குனது தென்கலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, ராமானுஜர் ஸ்ரீ வைஷ்ணவம்னு ஒண்ணு ஒரு கருத்தை கொண்டு வர்றாரு. ஆதிசங்கரர் வந்து அத்வைதம்னு கொண்டு வரும்போது ராமானுஜர் என்ன பண்றாரு, விசிஷ்டாத்வைதம்னு ஒண்ணு கொண்டு வர்றாரு. விசிஷ்டாத்வைதம்னா என்ன அர்த்தம்னா விசேஷமான அத்வைதம், அதுதான் விசிஷ்டாத்வைத அத்வைதம் அப்படின்னு அதை கொண்டு வந்து அந்த மதத்துக்கு ஸ்ரீ வைஷ்ணவம்னு ஒரு பேரை வைக்கிறார். வச்சு என்ன சொல்றாருன்னா, பெருமாளை எல்லாரும் வந்து சேவிங்க, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் பூணூல் போட்டு விடுறாரு. யாரு? பார்ப்பனர்களுக்கும் போட்டு விடுறாரு, பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கும் போட்டு விடுறாரு. தமிழில அர்ச்சனை செஞ்சா போதும், தமிழ்ல பாசுரங்கள் பாடினா போதும், சமஸ்கிருத மந்திரம்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயில் அதை உள்ள இப்ப சமஸ்கிருத அர்ச்சனை எல்லாம் பண்றாங்க. ஆனாலும் அந்த பல்லாயிரம் பாடுறதுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெடிஷன் இன்னைக்கும் திருப்பதி கோயில்ல கூட இருக்கு. திருப்பதி கோயில், ஸ்ரீரங்கம் கோயில் எல்லாம்.
தென்கலை வடகலை ரெண்டும் பிரிச்சு செய்யறாங்க. அங்க தமிழ்ல பாடுறதை வந்து தென்கலை செய்யறாங்க, சமஸ்கிருதத்துல வடகலை செய்யறாங்க.
ஆமா, ஆனா திருப்பதி வந்து தென்கலை கோயில் அது. அதாவது தென்கலை கோயில் தான் வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த நாமத்தை வந்து இந்த மூக்கு வர கொண்டு வந்துருவாங்க. அப்படி கொண்டு வந்தா அது தென்கலை. இந்த இதோடவே நிப்பாட்டிக்கிட்டாங்கன்னா அது வடகலை, சரிங்களா? அதாவது யூ யூ மாடல்ல போட்டா வடகலை, ஒய் மாதிரி போட்டா தென்கலைன்னு எளிமையா புரியுற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ ராமானுஜர் காலத்துக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, மாத்வாச்சாரியார்னு இன்னொருத்தர் வர்றாரு. அவரு துவைதம்னு இன்னொரு கான்செப்டை கொடுக்குறாரு. அப்படி கொடுத்த உடனே ஆதியில இருந்து பார்ப்பனர்களாகவே இருந்து ராமானுஜர் கூட இருந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பிரிஞ்சு அங்க போயிடுறாங்க. ராமானுஜரால பார்ப்பனர் ஆக்கப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இங்கே இருக்காங்க. இவங்க அங்க போனா சேர்த்துக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்பதான் ரெண்டா பிரியுது. முதல்ல பார்ப்பனர்களாகவே இருந்து ராமானுஜர் கூட இருந்தவங்க பின்னாடி தனியா போய் அவங்க வடகலையா மாறுறாங்க. ராமானுஜர் பார்ப்பனர் அல்லாத பலரையும் பார்ப்பனர்களாக மாற்றிய போது அவங்க வந்து ராமானுஜர் காலத்துக்கு பிறகு அவங்க தென்கலையாக தங்கிடுறாங்க, சரியா? அப்ப இவங்களோட ஜீயர் கிட்ட அவங்க வரமாட்டாங்க, வரணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள பொறுத்தவரை ரெண்டுமே வேற வேற மதம் தான். ஆனா இந்த பையன் வந்து இல்ல, அவளும் பெருமாளை சேவிக்கிறா, நானும் பெருமாளை சேவிக்கிறேன், அவளையும் நான் என்னோட குருவா தான் ஏத்துக்கிறேன். அதுல வேற சொல்லியிருந்தேன், சிரிப்பு வந்துருச்சு அந்த இடத்துல. ஜிஆர் சுவாமிகள் போன் பண்ணாருன்னா போன் எடுத்து அவ இருக்கிற திசையில வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நான் பேசுவேன். அந்த இடத்துல சிரிப்பு வந்துருச்சுன்னு வைங்களேன். பக்தி ஒரு அளவோட இருந்தா பரவாயில்ல.
சரி, அவருடைய பக்தி,
அவோயிஷன் வீல நேக்கு தான் அடிபடுது, உங்க செல்போனுக்கு ஒன்றும் ஆகல பாத்தீங்களா, பத்திரமா கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு அந்த டெல்லி கணேஷ் சொல்லுவாரு. அந்த மாதிரி போனுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணுவேன். இல்ல அந்த பையன் வந்து மத்த இதெல்லாம் எப்படியோங்க, இவரை போல அருவருக்கத்தக்க விஷயமாக எல்லாம் பேசுற பேசுனதெல்லாம் கிடையாது.
அவர் அவருடைய கருத்துக்களை பேசுறார்.
புரட்டு புரட்டு புரட்டாக இருக்கும், அதெல்லாம் வேற விஷயம். அது அவர் உபன்யாச தொழில், அவர் பேசத்தான் செய்வாரு. அதுக்கு நம்ம ரொம்ப எல்லை மீறி போனா நம்ம அதுக்கு விளக்கம் சொல்லி தான் ஆகும், அது வேற சப்ஜெக்ட்,
நம்ம முரண்ங்கிறது கருத்து முரண் தான்.
அவ்வளவுதான், அது வேற சப்ஜெக்ட். ஆனா இது வந்து அபியூஸ். அவரே சொல்றாரு, ரங்கராஜ நரசிம்மன் என்ன ரொம்ப அபியூஸ் பண்றா அப்படின்றாரு. அந்த பையன் பாவம். நாம வந்து இந்த நேரத்தில் அந்த பையன் கூட தான் நம்ம துணை நிக்கணும். இதுல வேற நம்ம rangaraj pandey அவர் தனியா ஒரு உருட்டு உருட்டுறாரு.
அவர் என்ன சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களாம், இந்த விஷயத்த ரொம்ப எல்லாம் பேசி பெருசாக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க அப்படின்னு. யாரு அப்படின்னு அந்த நெறியாளர் கேட்கிறாரு. நெறியாளர்னா அவர் ஆபீஸ்ல வேலை பார்க்குற இன்னொருத்தர். அப்போ கேட்டோடனே, இல்ல இல்ல அரசாங்க தரப்புல இருந்து இல்ல, நம்மவா தரப்புல இருந்து
நமக்குள்ள நடக்கிற சண்டையை பொது வழியிலேயே கொண்டு போறேன், அப்படியே ஊத்தி மூடுங்கோ.
இல்ல. இது இது முதல் தடவை எல்லாம் கிடையாதுங்க. அமெரிக்காலேயே வந்து பொது இடத்தில் ஆபாசமாக நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி தான் அவர் மேல வழக்கு. அதனாலதான் அவர் டிபோர்ட் ஆனது.
நாடு கடத்திருக்கிறாங்க,
நாடு கடத்தப்பட்டாருன்னு சொல்றதை விட டிபோர்டேஷன் தான் சொல்லுவாங்க. அதுக்கு ஏன்னா நாடு கடத்தல்னா எக்ஸைல்னு சொல்றது,
வெளியேற்றி, அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றிருக்கிறாங்க.
வெளியேற்றினார்கள்னு வேணா சொல்லலாம். டிபோர்ட் செய்யப்பட்டவர் தான். அதுக்கப்புறம் இங்க வந்து தாடி குடுமையெல்லாம் வளர்த்துக்கிட்டு நான் கோயிலை காப்பாத்துறேன். எனக்கு தெரிஞ்ச அவரோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஸ்ரீரங்கத்தோட சொத்துக்களை எப்படியாவது மேனேஜ் பண்ற பொசிஷனுக்கு நம்ம போய் உள்ள உட்காந்துடணும் அப்படிங்கிறது தான் அவரோட நோக்கமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல அப்படி இருந்ததுன்னா காக்கா பிடிக்கலாம், காலில் விழலாம், அட்ஜஸ்ட் பண்ணலாம், அனுசரிச்சு போகலாம், வேற வழிகள்ல முயற்சி பண்ணலாம்.
அது ஏன் முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்ரீரங்கம் கோயிலோட அந்த அறங்காவலர் குழுவுல இருக்கிற முக்கியமான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா வேணு ஸ்ரீனிவாசன் பேரு.
ஆமா, அவர் பெரிய ஆளு, டிவிஎஸ் உடைய ஓனரு.
ஆமா, நீங்க அவரெல்லாம் ஏமாத்திட்டு உள்ள போக முடியாது, அதுதான் பிரச்சனை.
இல்ல அவரே சொல்றாரு, அவர் வந்து அவர் தான் வைஷ்ணவம், ஒய்ஃப் வந்து சைவம், ஐ இவர் ஐயங்கார், அவங்க ஐயரு.
அதைத்தான் சொல்லி அவரை அவர் மேல அவதூறு.
அப்ப அவர் எப்படி உள்ள வர முடியும்?
அவர் வை வைணவர் தானே, அவங்க மனை அவங்க மனைவி வந்து ஐயரா இருக்கலாம்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஸ்ரீரங்கம் கோயில்ல அந்த சிலையையே மாத்தி இருக்கிறாங்க, அப்ப அது குறித்து நீ ஏன் துஷ்யந்த் ஸ்ரீதரன் ஆன்மீக சொற்பொழிவுல நடத்துற இதை ஏன் பேசல?
ஏங்க இவரு கனவு அப்படி கன நைட்டு தூங்கும்போது கனவு கண்டி ஏதாவது ஒண்ணு காலையில அடிச்சு விடுவாரு, எல்லாத்துக்கும் ஊர்ல இருக்கவங்கலாம் பதில் சொல்லிட்டு இருப்பானா. இதுல என்னன்னா, ஜி எஸ் சுவாமிகள் என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் ரெக்கார்ட் பண்ணுவார்லாம் எனக்கு தெரியாதுன்னாரு. இதெல்லாம் தப்பு. அது ஆக்சுவலா போனெல்லாம் ரெக்கார்ட் பண்றது வந்து தப்பு ஆக்சுவலா.
ம், ஆமா ரைட்டு.
பார்வையாளர்களுக்கும் சொல்றேன். ஒன்று வந்து என்னன்னா, நீங்க நிறைய பேர் வந்து கொஞ்சம் பிரபலமானவர்கள் இல்லை கொஞ்சம் அதிகார மையத்துக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன்ல பண்ண மாட்டாங்க, வாட்ஸ்அப் மூலமா கால் பண்ணுவாங்க. ஏன்னா வாட்ஸ்அப் காலை ரெக்கார்ட் பண்ண முடியாது, ஃபோன்லன்னா ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணாலும் முதல்ல ஒரு வாய்ஸ் வரும், this call is being ரெக்கார்டட்னு வரும் ஆட்டோமேட்டிக்காகவே ஃபோனில். அப்படி இல்லைன்னா கூட இன்னொன்று என்ன வரும்னா, டிங்குன்னு ஒரு மணி அடிச்ச மாதிரி ஒரு சவுண்டு கேட்டோம், அதுக்கப்புறம் தான் கால் கண்டினியூ ஆகும். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. அவர் உண்டு பெருமாள் சேவை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஜிஆர் கேட்க தெரியும், சரியா? ஆனா அது வந்து சத்தியமான ஒரு உரிமை மீறல். இது ஆடியோ வந்து டாக்டர் we ஆடியோவா இல்ல வெட்டி ஒட்டப்பட்டதா மார்பிங் பண்ணப்பட்டதான்றதெல்லாம் அடுத்த கேள்வி. இது வந்து நேரடியாக பிரைவசி மீறல் இது.
ஆனா அவர் வெளியே இருந்திருக்கிறார், இவ்வளவு காலம் எல்லாரையும் திட்டிருக்கிறார், பேசியிருக்கிறாருன்னு சொல்றவங்க அவர் வெளியே இருக்கும்போது பேசியிருக்கலாம்ல, அவர் ஜெயிலுக்கு போன அப்புறம் மட்டும் வீரமா பேச வராங்க இல்லையா, அது ஏன்னு புரியலையே.
இல்ல, அதெல்லாம் பேசதான் செஞ்சாங்க. என்ன அதெல்லாம் வெளியே பெருசா பே எடுபடாத பேச்சு பேச்சு பொருளா மாறல. இப்ப அவர் சிறையில இருப்பதால் அது பேச்சு பொருளா மாறுது. ரங்கராஜ் பாண்டவே சொல்றாரு, அவர் நம்மளையே தாக்கி பேசியிருக்காருங்க அப்படின்றாரு. சோ அப்போ அந்த நாடோடி படத்துல சொன்ன மாதிரிதான், ஊர்ல ஒருத்தன் கூடாம எல்லாத்தையும் வம்பிழுத்து தான் வச்சிருக்கீங்களான்னு கஞ்சா கருப்பு கேட்பாருல்ல, அது போல இந்த ஆள் வம்பிழுக்காத ஆளே இருக்க மாட்டாங்க போல இருக்கு.
அத்வைதம் குறித்து கடுமையா விமர்சனம் பண்றாரு, அது ஒரு குப்பைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு, விவேகானந்தர் எல்லாம் கேவலமா பேசுறாரு அப்படிலாம் சொல்றாங்க. ஒரு வைணவத்தை பிராக்டிஸ் பண்றவங்க அத்வைத்தத்தை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன? விவேகானந்தரை வந்து ஒரு பொது அடையாளமா கொண்டு வராங்க, அவரை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன?
யாரையாவது பேசினா நம்மள பேசுவாங்களா அப்படின்றதுதான். அத்வைதத்தை பேசுறத கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அத்வைதத்துக்கு எதிராக உருவாக்கப்பட்டதுதான் விசிஷ்டாத்வைதம். ஆனா விவேகானந்தர் சாதாரண ஒரு மனிதர், ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து பார்ப்பனியத்துக்கெல்லாம் கொடி பிடித்தவர் தான், சனாதனம் வர்ணாசிரமத்தெல்லாம் ஏத்துக்கிட்டவர் தான். இருந்தாலும் அவரது நோக்கம் வந்து சனாதனத்தை பரப்புவதாக இல்லை. அவர் வந்து இந்து மதத்தை வந்து ஒரு கிறிஸ்தவ மதம் போலவோ இல்லை ஒரு இஸ்லாமிய மதம் போலவோ இன்ஸ்டிடியூஷனலாக மாத்தணும், இப்படி ஆளாளுக்கு நான் தான் தலைவர்னு சொல்லி திரியிறாங்க, அந்த மாதிரி இல்லாம மொத்தமா அதுக்கு ஒரு தலைமை பீடம், அதுல இருந்து ஒவ்வொரு பக்கமா ஒரு அதிகார மையம் மாதிரி அதை ஒரு ஒரு சரியான ஒரு அமைப்போடு ஒரு நிறுவனமாக மாத்தணும் அப்படின்னு தான் அவர் ட்ரை பண்ணாரு. அவர் கேட்டதை தானே கேட்டாரு, நூறு இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், புதிய இந்தியாவை படைத்து காட்டுகிறேன்னு சொன்னாரு. அவர் ஏன் நீ போய் திட்டிட்டு இருக்கிறன்னா நீ யார் அப்போ? நீ இந்து மதத்துக்கும் சொந்தமானவன் கிடையாது, நீ வந்து மொத்தத்துல ஒரு ஃப்ராடு. இவ்வளவு வயசுல ஒரு சின்ன பையனை பார்த்து நீ போய் அவளை போய் நக்கு இவளை போய் நக்குன்னு எல்லாம் பேசுறேன்னா நீ எல்லாம் மனுஷனா, நீ உன்னை மனுஷனா கூட சேர்த்துக்க முடியாதுன்றதுதான் துஷ்யந்த் ஸ்ரீதர் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.